பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய நிகழ்ச்சி ராவணா வலையொலியில் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஒன்று, பிரபல அக்குபஞ்சர் நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர், எல்லா விஐபிகளுக்கும் ஒரு பாமர மக்களுக்குமாக பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்கிறவர். உங்களுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கேள்விகளை வைக்கலாம், அதுக்கான பதில் அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், ஆலோசனைகளை சொல்லுவார். இது வந்து ஒரு தொடர்பாக உங்களுக்கு இருக்கும். நிறைய என்ன செய்யுதுன்னு ஒரு சிக்கலாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க, குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி. இன்னொருத்தர் வந்து சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருந்தவர், மூத்த வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் வந்து சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்ற பேரில் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார் வெற்றிகரமாக. நிறைய ஒரு ஆலோசனை கேட்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கணும், அது சரியானதாக இருக்கணும் அந்த ஆலோசனை. அதுவும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. அதனால் அந்த நிகழ்ச்சியை எடுத்து சட்டம் குறித்து உங்களுக்கு உண்டான பாதிப்புகள் குறித்து, உங்களுக்கு வர வேண்டிய நியாயங்கள் குறித்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை குறித்து உங்கள் எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் சட்டம் குறித்து கேட்கலாம். அப்படி ரெண்டு நிகழ்ச்சி பண்ணுறோம். இது ரெண்டுக்குமாக ஒரு மெயில் ஐடியும் இமெயில் ஐடியும் ஒரு வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பு சொந்த இதெல்லாம் நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிறீங்க, மற்ற யூடியூப் கனெக்ஷன்லாம் அதில் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் இல்லை, அதில் நீங்கள் பேசவும் முடியாது. அது என்னுடைய எண் இல்லை, ஒரு பொதுவான வாட்ஸ்அப் எண்ணாக வாங்கி கொடுத்துருக்குது, இன்னொரு கையில் இருக்கும். கேள்விகளை மட்டும் நீங்கள் அதில் அனுப்புங்க, அதுக்கான பதில் வந்து விரைவில் அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய வந்திருக்கிறது. ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு பத்து பதினைந்து கேள்விகள் மட்டும் இந்த டெக்னிக்கல் எரர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை மாற்றும் போது, செல்ஃபோன்லேருந்து மாற்றும் போது அது தவறி இருக்கிறது. அதனால் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் கேள்விகளை அனுப்பியிருந்தவர்கள் அது உங்கள்கிட்டே தான் இருக்குது, திரும்ப ஒரு முறை அனுப்பி விடுங்க. அதெல்லாம் ஒரு மீண்டும் கேள்வியெல்லாம் வந்திருக்கு. வரிசைப்படி எது எதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் வந்து தொடக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கேள்விகளுக்குமான பதிலும் இதில் நிச்சயம் வரும். யாருடைய கேள்விகளும் விடுபடாது. தொடர்ச்சியாக தொடங்க வாரம் வார வாரம் வாரத்தில் இரண்டு முறை அல்லது வாரம் ஒரு முறைன்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒரு ஆதரவு, பெரும் பெரும் ஆதரவு வந்து வேணும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
லெபனான் நாட்டில் நடந்திருக்கிற புது வகையான குண்டு வெடிப்பு உலகையே வந்து அதிர செய்திருக்கிறது. ஒவ்வொரு நாடும் தன்னுடைய பாதுகாப்பு பற்றி யோசிக்க தொடங்கியிருக்கிறது. புதுவிதமான ஒரு குண்டு வெடிப்புன்னு சொன்னால் அது வந்து பேஜர் வெடிப்பு அப்படின்னு தான் நம்ம பேசணும். பேஜர் ஒரே நேரத்தில் லெபனானில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வெடிச்சு இருக்குது. அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தினார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கிறது. ஏன் இந்த காலத்தில் பேஜரை பயன்படுத்தணும் லெபனானில்? அதுவும் குறிப்பாக hezbollah அமைப்பினர் தான் இந்த பேஜரை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய தகவல் இதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. தகவல் தொடர்பு மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் அதிநவீனமாக மாறி இருக்கின்ற காலகட்டத்தில் பேஜர் அவர்கள் ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி. சமீப காலமாக லெபனான், அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடந்த அந்த யுத்தம் உலகமே தெரியும், பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காசா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாக்கியது வந்து இஸ்ரேல். இஸ்ரேல் மேலே முதல்ல காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினர் வந்து தொடர்ச்சியாக எரிகணை தாக்குதலை நடத்தினாங்க. அதை ஒட்டி ஒரு பெரிய யுத்தம் வெடித்தது. இப்போ காசா பகுதியில் முழுக்க முழுக்க தரமட்டமாக இருக்கிறது. இதுக்கு இடையில வந்து பக்கத்தில் இருக்கிற லெபனானும் வந்துட்டு காசாவுக்கு ஆதரவாக, அதாவது hezbollah அமை ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக தாக்குதலை வந்து இடையில அவங்க ரெண்டு முறை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த மோதல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சிரியாவும் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குதா ஒரு தகவல் போயிட்டுருக்குது. அப்பப்போ ஒரு சிறு தாக்குதல் அந்த பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய லெபனான்லேருந்து சிரியாவிலிருந்து தாக்குதல் இஸ்ரேல் மீது இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியில் இஸ்ரேல் வந்து தெரியுமே, எப்பயுமே ஒரு விஷயம் எடுத்ததுன்னா அதை முழுக்க முழுக்க வேரோடு எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி லெபனானில் இருக்கக்கூடிய hezbollah அமைப்பினுடைய முக்கிய தலைவர்களை குறிவைத்து எந்த விதத்தில் தாக்குதல் தாக்குதல் நடத்துறது அப்படின்றப்ப ஏற்கனவே செல்போன் மூலமாக அதனுடைய முக்கிய தலைவர்கள் சில பேர் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கிற செல்போன் வெடித்தே இறக்க வைத்திருக்கிறார்கள். அதை ஒட்டி என்ன வருதுன்னா, செல்போன் பயன்படுத்துறது உடனடியாக இந்த யுத்த காலகட்டத்தில் நம்மளுடைய நடவடிக்கைகள் எல்லாமே ஒட்டு கேட்கப்படலாம். அது எந்த வகையிலுமே செய்ய வரலாம். அல்லது செல்போன் மூலமாக கண்டுபிடிச்சு அந்த இடத்த தாக்குதலுக்கு எளிய வகையில் அந்த இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்த மாதிரி ஆகிடும். அல்லது செல்போன் தானாக வெடிக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து அவங்க ரிமோட் மூலமாக ஏற்பாடு செய்யலாம். எனவே உடனடியாக இந்த அமைப்பினர் எல்லோருமே வந்துட்டு செல்போன் பயன்படுத்துவதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய நடவடிக்கையாக தான் இதை வந்து hezbollah வந்து செய்திருக்கிறது. அப்போ இந்த செல்போன் பயன்படுத்தாட்டியது அவங்களுக்கு தகவல் தொடர்பு ஏதோ ஒரு விதத்தில் தகவல் தொடர்பு வேணும், அந்த சாதனம் வேணும் இல்லையா? அதற்காக வேண்டி என்ன பண்ணாங்க, ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு பேஜர். தொடக்க காலத்தில் தகவல் தொழில்நுட்பத்துக்காக வந்திருந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்திருந்த அந்த பேஜரை வந்து பயன்படுத்தணும். அப்போ பேஜருக்கு உடனடியாக தைவானில் வந்துட்டு hezbollah அமைப்பு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இதை வந்து ரகசியமாக இஸ்ரேலினுடைய உளவுத்துறை வந்து தகவல் எடுக்குது. இந்த தகவலை எடுத்துட்டு என்ன பண்ணுது, அந்த பேஜரில் வந்துட்டு எங்கள் ஒரு இடத்துல ஆள் மாற்றம் ஆள் மாறாட்டம் செய்கிற மாதிரி முழுக்க முழுக்க அந்த பேஜர் தைவான்லேருந்து செய்து அனுப்பும்போது வழியில் வந்து அது முழுக்க அப்படி சினிமா படங்களில் வர மாதிரி மாற்றப்படுகிறது. இஸ்ரேல் உளவு அமைப்பு வச்சுட்டு இருந்த ஐந்தாயிரம் பேஜர் பேக்குங்களை வந்து அப்படியே மாற்றி அதை போலவே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இதை வந்து வச்சுட்டு ஒரிஜினலாக தைனா தைவான்லேருந்து வந்ததை மாற்றிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இந்த பேஜர் ஒன்று ஒன்றுலேயும் பத்துலேருந்து இருபது கிராம் வரைக்கும் அதிநவீன இராணுவம் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அதிநவீன வெடிமருந்து வந்து இருந்திருக்குது. இது அதை வச்சு இவங்க பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கான தகவல் தொடர்பு ஹிஸ்புல்லாவுக்கு இப்போதைக்கு பேஜராக தான் இருக்குது. அதை அவங்க வந்து கண்காணிக்கிற மாதிரியும் ஆச்சு. அவங்க என்ன தகவல் அனுப்புறாங்க, என்ன செய்கிறாங்கன்றது கண்காணிக்கிற மாதிரி ஆச்சு. தேவைப்பட்டாக்கா ஒரு அதிர்ச்சி வைத்தம் கொடுப்பதற்கு அதை வெடிக்க செய்யறதுக்காக ஏற்பாடும் செய்ய முடியுன்ற திட்டத்தோடு தான் இஸ்ரேல் இப்படியான ஒரு காரியம் வந்து நகர்த்தியிருக்கிறது. இந்த ரகசிய திட்டம் ஹிஸ்புல்லாவுக்கு தெரியல. அது வழக்கம் போல் தைவானில் ஆர்டர் கொடுத்த அந்த பேஜர் வந்து இருக்குது, அதை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அவங்க அமைப்பு இன்னும் அவங்களுக்கு தகவல் சொல்லக்கூடியவர்கள் வெளிப்படையான சில மருத்துவ உதவிகளுக்காக பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்காக வேண்டியும் இந்த தகவல் இந்த சாதனத்தை எல்லாருமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்படியாக இவங்க இந்த பேஜருக்குள்ளே வந்தது உறுதிப்படுத்திக்கிட்டு இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க தான் நேற்று ஒரே நாளில் வந்துட்டு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட ஒரு மூன்றாயிரம் பேஜர்கள் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் வெடித்து முடியுது. இதில் பேஜர் வெடிச்சதில் வந்து கிட்டக்க வச்சுக்கிட்டு இருந்தவங்க, முகத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இல்லை கையில் வச்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு ஒன்பது பேர்கிட்ட அதே இடத்துல இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே படுகாயம், நிறைய பேருக்கு காயம், விரல் போயிடுச்சு, இல்லை அந்த பேஜர் இடுப்பில் வச்சுருந்த அந்த இது பாக்கெட்டில் வச்சுருந்த அந்த பகுதியெல்லாம் பெரிய சேதாரம், படுகாயம் என்ற அளப்ப அளவு தான் கொண்டு போயிருக்காங்க. நேரமாக ஆக தலைநகர் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை எல்லாமே பெரிய பரபரப்புக்காகுது. ஒருத்தர் ரெண்டு பேர், ஒரு பத்து பேர், இருபது பேர்ன்றது பார்த்து ஆயிரக்கணக்கான பேர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் வந்துட்டு வந்து ஒரு ஒரு நேரத்தில் கட்டுப்படுத்த முடியல எந்த அளவுக்கு. அப்போ தான் தெரியுது ஏதோ இது தற்செயலாக நடந்ததல்ல. தொடக்கத்தில் என்ன நினச்சிருக்காங்க, அந்த பேஜர் வந்து ஹீட் ஆகி வெடிச்சிருக்கு, செல்ஃபோன் பேட்ரி ஹீட் ஆகிறப்ப வெடிக்கலாம், அந்த மாதிரி இது வெடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் அந்த இதுக்கான அந்த ஆயுத சம்மந்தமாக இருக்கக்கூடிய நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் எப்படி இருக்குனாக்கா, ரொம்ப ரேர் அந்த மாதிரி இருக்குது. ஒரு சில இதில் மட்டும் அந்த உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அளவுக்குலாம் வெடிக்காது செல்ஃபோன் ஒரே நேரத்தில். பேஜர் இப்படி வெடிச்சிருக்குது, குறிப்பாக ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ரிமோட்டில் வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கேருந்தே இயக்கியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட எண் அந்த நம்ம அந்த பேஜருக்கு அனுப்பப்பட்டிருந்தாங்கனாக்கா அது ஒரே நேரத்தில் வெடிக்கிற மாதிரியான சிஸ்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து திட்டமிடப்பட்டது அப்படின்றது தான் அவங்களுக்கு பின்னாடி வந்து hezbollah அமைப்பு லெபனானுக்கு தெரிகிறது. லெபனானுடைய பிரதமர் இது சம்பந்தமாக ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இது வந்து எதிர்பார்க்காத ஒரு தாக்குதல். எல்லாருமே சந்தேகப்படுறது வந்து இஸ்ரேலை தான் சந்தேகப்படுறாங்க, மாற்று வழியே இல்லை.
அவங்க தான் செய்திருக்கணும், வேறு யாரும் செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியா நாட்டிலையும் இதை போலவே பேஜர் வெடித்து, ஏன்னா சிரியாவிலேயும் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த விடுதலை போராட்ட அமைப்புகள் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே இருக்கிறாங்க. அவர்களும் அந்த ரகசிய தகவல் அடிப்படையில் செல்ஃபோன்லாம் கைவிட்டுட்டு அவங்களும் பேஜருக்கு மாறி இருந்திருக்கிறாங்க. அந்த சிரியாவிலையும் இருந்தவங்கக்கிட்டையும் வெடிச்சிருக்குது, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வெடிச்சிருக்குது. அங்கேயும் ரெண்டு மூன்று பேர் இறந்துருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய அளவில் இந்த செய்தி உலகம் முழுக்க வந்து பெரிய திரும்பி இப்படியும் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு வந்து இதை வந்து கண்காணித்து மிக தீவிரமாக கண்காணித்து எல்லா நாட்டிலையும் அவங்களுக்கு ஆள் இருந்திருக்குது, எல்லா உற்பத்தி பொருள் பண்ணுற இடத்துலையும் ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த தகவல் ரகசியமாக இவர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை அதை கசிந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஆள் மாறாட்டம் செய்கிற மாதிரி அங்கேருந்து வந்த பேக்கேஜ் ஆர்டர் மொத்தத்தையும் மாற்றி இவர்களுடைய பொருளை வச்சு மாற்றுற அளவுக்கு வேலை செய்திருக்கிறார்கள் என்றால் அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து இறங்கி வேலை செய்திருக்காங்கன்றது தெரியுது. இது மட்டும் இல்லாமல் லெபனானில் இருக்கக்கூடிய அந்த hezbollah அமைப்பு சமீப காலமாகவே ஏன்னா ரெண்டு மூன்று தாக்குதலை நடத்தியிருக்குது. hezbollah அமைப்பினுடைய முக்கியமான ரெண்டு மூணு தளபதிகளை வந்துட்டு குறிவைத்து செல்போன் எங்கே நடமாட்டத்தை வச்சு தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எந்த நேரத்துலையும் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு இஸ்ரேல் கணிச்சிருக்குது. அந்த தாக்குதலுக்கு இவங்களுக்கு தகவல் தொடர்பு சாதனம் தான் முக்கியன்றதால தான் இந்த பேஜருக்குள்ளே நுழைஞ்சு இப்போ அதை வந்து சீர்குலைச்சிருக்குது. எப்படி இருந்தாலும் லெபனானுடைய அந்த தாக்குதல் வந்து இப்போதைக்கு இருக்காது, தள்ளி போடுற மாதிரி இருக்கும். மிகப்பெரிய ஒரு தகவல் தொடர்பை சுத்தமாக சிதைச்சி குழப்பி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியும் இராணுவ தரப்புலேருந்து பல்வேறு நாட்டினுடைய இராணுவ ஆய்வாளர்கள் இந்த கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு தா தாக்குதலை தொடக்கிறத தொடுக்கணும்னா முதல்ல தகவல் தொடர்பு தான் வந்து துல்லியமாக இருக்கணும். அந்த தகவல் தொடர்பு என்பது இவர்கள்கிட்ட இருந்தது. பேஜர் மட்டும் அந்த பேஜர் இப்போ தகவல் தொடர்பு சுத்தமாக சீர்குலைந்து போயிருக்கிறது. ஏன்னா லெபனானில் இருக்கக்கூடிய இந்த hezbollah உடனடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் எதுவும் நடத்துறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இருந்தாலும் சிரியாவிலையும் இன்றைக்கி அந்த நிலைமை, சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பினருக்கும் அதே நிலைமை தான் ஏற்பட்டிருக்குது. இதுக்கு மத்தியில் இன்று என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் வாக்கி டாக்கி வந்து வெடிக்க தொடங்கி நேற்று மாலை அதே லெபனானில் அதே போல் அந்த போரா சில போராளி குழுக்கள்கிட்ட இவங்ககிட்ட தான் hezbollah அமைப்பில் இன்னும் சில பேர் வந்துட்டு மாற்று தகவல் தொடர்புன்னு வாக்கி டாக்கி வச்சுருந்துருக்காங்க. மருத்துவ சேவை பிரிவுலையும் வச்சுருக்காங்க. சில பொதுமக்கள்கிட்ட சில பேர்ட்டையும் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க முக்கியமாக. அதுவும் பார்த்தா ஒரே நேரத்தில் வந்து வெடிச்சிருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்த இவர்கள் என்னவெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு தெரிந்து அது எங்கே ஆர்டர் கொடுக்குறாங்க, ஆர்டர் கொடுத்து எப்படி வருது, வருகிற இடத்துல வழிமறித்து அதை வந்து மாற்றக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு துல்லியமாக வச்சு செய்திருக்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க ஒரு தகவல் தொடர்பு துண்டிக்கிற ஒரு வேலையை வந்து இஸ்ரேல் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இஸ்ரேல் வழக்கம் போல் மௌனமாக இருக்கிறது, இதை நாங்கள் தான் செய்தோம் அப்படின்னு சொல்லாமல் போனாலும் கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியா, லெபனான், காசா, ஹமாஸ் அமைப்பினர் இவர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்கிறாங்க, இது வந்து இஸ்ரேலை தவிர யாரும் செய்திருக்க முடியாது. இப்படியான ஒரு தொழில் நுணுக்கம் வந்து அவங்கக்கிட்ட இதை தாண்டி எங்கேயே இருக்கிறாங்க தொழில் நுணுக்கத்தில், அதனால் இப்படியான விஷயங்கள் செய்வது அவர்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த பாதுகாப்பு ஆலோசகர்கள் கூட இது வந்து லெபனானுக்கு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருப்பதாகத்தான் தெரிய வருகிறது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புலேருந்து நிறைய பேர் குரல் வெளியே வந்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. உலகம் முழுக்க இப்போ வந்து எந்த எந்த கருவியை எப்படி பயன்படுத்துவது, எங்கிருந்து வாங்குவது, வாங்கக்கூடிய பொருள் எப்படியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை இந்தியா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் இப்போ வந்து கவனிக்க தொடங்கிருச்சு. ஒரு பொருளை குறிப்பிட்ட நாடுகளில், அதுவும் பாதுகாப்பு சம்பந்தமாக, இராணுவ பாதுகாப்பு சம்பந்தமாக வாங்கக்கூடிய எந்த விதமான பொருள், அது பொருளாக இருந்தாலும் சரி, ஆயுதமாக இருந்தாலும் சரி, தகவல் தொடர்பு சாதனங்களாக இருந்தாலும் சரி, பேஜரில் வெடிச்சது நீங்கள் வச்சிருக்கிற கை துப்பாக்கி ஏகே ஃபார்ட்டி செவனில் வெடிக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆக இப்போ எல்லாமே வந்துட்டு தீவிர கண்காணிப்புக்குள்ளாக, தீவிர ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உலக நாட்டில் முழுக்க பரவி இருக்குது. குறிப்பாக இஸ்ரேல், அமெரிக்கா இதற்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வேண்டி அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டங்களை எல்லா இடத்துலையுமே கூட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக தன்னிடம் உள்ள இந்த பாதுகாப்பு சாதனங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள் இதெல்லாம் எங்கேருந்து வாங்கப்பட்டது, இப்போ இருக்கிற அதனோட நிலைமை எந்த அளவில் இருக்கிறது, இது இந்த மாதிரி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, இது ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும்னு எல்லா நாடுகளும் ஆலோசிக்க தொடங்கிவிட்டது. இப்போ எந்த நாட்டிலிருந்து எந்த ஒரு பொருள் இதெல்லாம் நம்பி வாங்குவதற்கு முன்பாக பெரிய ஒரு பாதுகாப்பை ஏற்பாடு செய்துவிட்டு சோதனைகளுக்குள்ளாக தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வர்றது தான் இனிமேல் உகந்ததாக இருக்கும். அப்படி கொண்டு வரும்போதே அதை வந்து முழுக்க முழுக்க பிரித்து மிகப்பெரிய அளவில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு தான் அது செய்தது. இது எல்லாமே வந்து விமானம் வழியாகத்தான் வந்திருக்கு தைவான்லேருந்துட்டு லெபனானுக்கு. அப்போ எப்படி வந்திருக்குது பார்த்தாலும் எங்கே இருந்தாலும் சுங்கச்சாவடி, அதுக்கான சோதனை சாவடிகளுக்கு வெடிபொருந்து ஆய்வு இதெல்லாம் இருந்திருக்கும். அத்தனையும் தாண்டி வந்திருக்குனப்ப அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பத்தை அதை வந்து வச்சுருக்காங்க. வெடிமருந்தை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த சாதனம், மெட்டல் டிடெக்டர் இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே இந்த இதெல்லாம் சோதனை செய்கிறதுல சிக்காத அளவுக்கு தான் அது வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போ இது துப்பாக்கியில் வர்றதுக்கோ இல்லை பெரும் வாகனத்தில் வர்றதுக்கோ மற்ற நாடுகள்லேருந்து ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி பாதுகாப்பு துறைக்குன்னு வாங்கும்போது அதன் அதன் வழியாக இப்படி இனி சதி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் லெபனான் சொல்லுது, அங்கே இருக்கக்கூடிய லெபனானில் இருக்கக்கூடிய hezbollah சொல்லுது, இதற்கான தண்டனையை இஸ்ரேல் அனுபவித்தே ஆகும். அவள் அவ்வளவு லேசில் நாங்கள் இதை விட்டுற மாட்டோம், இன்றில்லை என்றேனும் ஒரு நாள் இதற்கான பாடத்தை இஸ்ரேல் அனுபவிக்கும், நாங்கள் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நேற்று. இது இதோடு நாங்கள் விட்டுற போகிறதில்லைன்னு இப்போ மேற்கத்திய நாடுகள் குறிப்பாக அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்புக்குள்ளாக இருக்கிறது. எந்த நேரமும் இஸ்ரேலுக்கு எதிராக சிரியா, லெபனான், இப்படி எல்லா அமைப்புகளும் சேர்ந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்தணும். இதில் என்னென்னா, இந்த தாக்குதலில் ஈரானுக்கான தூதர் ஒருத்தருக்கும் இந்த பேஜர் வெடித்து காயத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். லெபனானுக்கு ஆதரவு நாடாக, குறிப்பாக அந்த காசா காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இவர்களுக்கான ஒரு ஆதரவு நாடாக ஈரான் இருக்கிறது. அந்த ஈரானுடைய தூதுவருக்கு இப்படி நடந்திருக்கிறது. எனவே ஈரானும் இதில் வந்து பெரிய கண் வைத்து கொண்டு இருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் தூண்டப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இஸ்ரேல் வழக்கம் போல் ஒரு மமதியில் இருக்குது. நமக்கு எந்த விதத்திலையும் அமெரிக்கா தன் அருகில் இருக்கும் வரை படைபலத்துக்கு சொல்கிறேன், ஆள் பலம் உங்களுக்கு தொழில்நுட்ப பலம் இருக்கிறது, ஆள் பலமும் படைபலமும் அதுக்கு அமெரிக்கா தான் அப்படின்றதுல பெரிய நம்பிக்கை இஸ்ரேலுக்கு. அந்த காலடியில் நம்ம இருக்கிறோன்ற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இஸ்ரேல் இன்னும் தொடர்ந்து இப்படி செய்துக்கிட்டு இருக்குதா அப்படின்ற கேள்வி உலக நாடுகள்லேருந்து வந்துட்டு இருக்குது. சமாதானம் போர் நிறுத்தன்றதை தாண்டி இன்னும் போய்கிட்டே இருக்குது இஸ்ரேலு. இது எங்கே முடியும் அப்படின்றதுக்கு எந்த நேரத்துலையும் ஒரு போர் வெடிக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உலக நாடுகளை வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது இந்த பேஜர் வாக்கி டாக்கி வெடிகுண்டு விஷயம். ஒவ்வொரு நாடும் தன்னுடைய பாதுகாப்பு பாதுகாப்பு துறையில் இப்படியான சாதனங்கள் ஏதாவது நுழைந்திருக்கிறதா என்று சோதித்து பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இந்த தாக்குதல் இப்பொழுது ஆளாகி இருக்கிறது. இந்தியாவும் இந்தியா உள்ளிட்ட இன்னும் பல நாடுகளும் சரி தன்னுடைய பாதுகாப்பு சாதனங்களில் இப்படியான சதித்திட்டம் ஏதாவது நுழைந்திருக்கிறதா என்பது ஒரு பெரிய அளவில் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது தான் இஸ்ரேல் செய்திருப்பதாக கூறப்படும் இந்த பேஜர் வாக்கி டாக்கி வெடிகுண்டு தாக்குதல். அடுத்த கட்டம் என்னன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.